அதாவது மக்களுக்கும் அக்கறை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அது கரெக்ட், நாமளும் அதைத்தான் சொல்லி நிற்கிறோம். அது நானும் வந்து அமைச்சரோட வேவ்லென்த்லேயே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். கூடவே ஒரு வார்த்தை சொன்னார், டப்பாவெல்லாம் அப்படி அப்படியே போடறான் அப்படின்னாரு.
ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை வேணுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பாவுக்கு பலம் போட்டு வச்சுருக்கிறான்.
கரெக்ட், மக்கள் டப்பாவை மட்டுமா போடறான்? அரசியல்வாதிகள்லாம் கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கும் போது இந்த மக்கள் குடும்பம் நடத்துறதுக்கே குட்டிகரணம் போடுறான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்டது நடக்கும்போது தான் அமைச்சர்கள் இல்லை வந்து எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் அவங்கள வந்து பார்க்கும்போது குனிஞ்சு கும்பிடு போடுறான். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இதே அரசியல்வாதிகளுக்கு மாத்தி மாத்தி ஓட்டு போடுறான். இவ்வளோெல்லாம் போடுற மக்களை பார்த்து டப்பாவை போடுறான் அப்படின்னு சொல்லிட்டா சரி விடுங்க, என்ன இருந்தாலும் அவர் மாண்புமிகு அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா, அவர் நம்மளை என்ன ஒன்னா சொல்லலாம், நாம தான் வந்து மாண்புமிகு அப்படின்ற அந்த ஒரு மரியாதையோட சேர்த்து சொல்லணும். ஏன்னா இதுதானே ஜனநாயகம். அது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மக்கள் தான் வந்து ஜனநாயகத்தில் எஜமானர்கள் சொல்லிக்கலாம். அது வீட்டுக்குள்ளேயே சொல்லிக்க வேண்டியதுதான், வெளியில வந்தெல்லாம் இதை நம்ம பேசக்கூடாது.